சென்னை வந்தார். அதாவது அவருடைய போன பீரியட்ல நேரு ஸ்டேடியத்துல பல நல்ல திட்டங்கள் செயல்படுத்தினார். பொதுப்பணித்துறை தான் ஆர்கனைஸ் பண்ணி செய்தது. இதுல நாங்க இல்லாம வேலை செய்து இன்னை வரைக்கும் 2,50,000 2,50,00,000 ரூபாய் எங்களுக்கு டெலிவரி பாக்கி உள்ளது. ரெண்டாவது, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சென்னை விஜயம் வந்தார். அவர் வந்து 4.5 வருஷம் ஆச்சு, அப்ப வேலை செய்தோம். அதுவும் ஒரு 3 கோடி ரூபாய் வரல. அதுக்கு அடுத்தது சித்தா ஹாஸ்பிட்டல் இருக்கு அரும்பாக்கத்துல, சென்னை சித்தா ஹாஸ்பிட்டல். அந்த மருத்துவமனை வந்து பல்கலைக்கழகமா மாத்தினாங்க. அதுக்கு வந்து நாங்க 1.5 கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க கான்ட்ராக்டர். வருஷம் 3 வருஷத்துக்கு மேல ஆச்சு, அதுக்கும் பணம் வரல. சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில பார்வையற்றவர்கள் வந்து நடக்கிறதுக்காக டைல்ஸ் போட்டாங்க. அந்த டைல்ஸ் போட்டதுல பாதி பணம் வந்து 2 கோடி 2.5 கோடி வந்தது, இன்னும் வந்து 2.5 கோடி வரல. இப்படி எல்லாமே சேர்த்து ஒரு 30 கோடி ரூபாய்க்கு மேல எங்களுக்கு பணமே வரல. நாங்க பல முறை மனு கொடுத்தோம், நேர்ல பார்த்தோம். நாங்க செக்ரட்டரியேட் போனா இது இந்த டிபார்ட்மெண்ட் கிடையாது, நாங்க கொடுக்க மாட்டோம், நீங்க அங்க போங்க இங்க போங்க. 4 வருஷமாவும் இதே மாதிரி நாங்க அலைஞ்சிருக்கோம் தவிர எங்களுக்கு பணம் வரல. அதுக்காக நாங்க வந்து ஒரு உண்ணாவிரதம் இருந்து முதல் முதலா ஒப்பந்தக்காரர்கள் வந்து கைதாகி நாங்க வந்து ஒரு நாள் காவல் இருந்தோம். நாங்க எவ்வளவுதான் முறையிட்டாலும் அவங்க அதை பத்தி எதுவுமே கேர் பண்ணாம அவங்க மாட்டி இருக்காங்க. அதிகாரிகள் தாங்க இது காரணமே. ஏன்னா வேலை செய்தா பணம் அவங்க கொடுக்கணுமா வாங்கி கொடுக்கணுமா இல்லையா, அதை பத்தி அவங்க கவலையே இல்லை. ரெண்டாவது, இதுல மெயினான காரணம் டி கோட் ஒன்று இருக்கு, PWD code ஒன்று இருக்கு. அந்த டி கோடு என்ன சொல்லுது, எந்த வேலைகள் செய்தாலும் அதுக்கு முன்னாடி பணத்தை அலாட் பண்ணணும்னு ஜீவோவே இருக்கு, ஜீவோ இருக்கு. அந்த ஜீவோ எல்லாம் வந்து காத்துல தாங்க பறக்குது. அந்த ஜீவோவே சொல்ல எந்த ஒப்பந்த எந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்த பணிகள் செய்தாலும் செய்யறதுக்கு சொன்னாலும் அதுக்கு முன்னாடி வந்து அப்போ அதுக்கு உண்டான பணத்தை வந்து முதல்ல வந்து டெபாசிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் எங்களை வேலை வாங்கணும். இவங்க அதை பத்திலாம் கவலை, எங்களை முதல்ல வேலை வாங்குறாங்க. 4 வருஷம் ஆச்சு, நொந்து நூலாயிட்டோம், எல்லாம் வட்டி கட்டிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய் வரலங்க. நீங்க அதிகமா இன்ட்ரெஸ்ட் போட்டுக்கோங்க, 4 வருஷமா எவ்வளவு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க, நீங்க அரை வட்டியே போட்டுக்கோங்க, நாங்க எல்லாம் வட்டி கட்டியே அழிஞ்சிடலாம். ஆனா அதிகாரிங்க வந்து அதை பத்தியே கவலை இல்லை. அவங்க வந்து சம்பளம் வருது, வாகனம் இருக்கு, மத்த சம்பளம் வருது, வசதியா இருக்காங்க. ஏன்னா எங்களை பத்தி எதுவும் நினைக்கல. அரசுக்கு நாங்க பலமுறை கோரிக்கை விட்டோம், அந்த பல கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றவே இல்லை. ஐயோ, இது மூலம் மாண்பு முதலமைச்சர் பார்வைக்கு சென்று எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை 30 கோடியை உடனே ரிலீஸ் பண்ணி எங்க வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்னு நாங்க இந்த சங்க மீட்டிங் மூலமா நான் கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்குன்னு சொன்னா, காலங்கள் போக போக வந்து இந்த தமிழ்நாடு அரசால வந்து கொடுக்கப்படுகின்ற நிதியை வந்து அதிகாரிங்க தங்களுடைய சுய லாபத்திற்காக மட்டுமே கோடிக்கணக்கான ரூபாயை வந்து ஒரு எஸ்டிமேட் போட்டு வெளியூர் கான்ட்ராக்டருக்கு வந்து அதிகப்படியான லஞ்சம் வாங்குறதுக்காக தான் இந்த இதை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. எங்களுடைய நோக்கங்கள் என்னன்னா, இங்க கிட்டத்தட்ட வந்து நம்ம சென்னையில மட்டுமே ஒரு 300 கான்ட்ராக்டர் வந்து நாங்க இந்த தொழிலை நம்பி தான் இருக்கிறோம். ஆனா இவங்க வந்து சென்னை கான்ட்ராக்டர்களுக்கு வந்து யாருக்குமே கொடுக்கறது கிடையாது. எல்லாம் வெளியூர் கான்ட்ராக்டருக்கு வந்து 16% 18% வாங்கிட்டு அதிகாரிகள் தான் பண்றாங்க. ஆனா அரசியல்வாதி பெயர்களை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. எம்எல்ஏ லெட்டர் கொடுத்துருக்கிறாரு, எம்பி லெட்டர் கொடுத்துருக்கிறாரு, கவுன்சிலர் லெட்டர் கொடுத்துருக்கிறாரு, மாவட்ட செயலாளர் லெட்டர் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க பேரை பயன்படுத்துறாங்க. இதை இது உண்மையா இருந்தால் நாங்கள் எங்க சங்கத்தின் சார்பாக அந்த எம்பியா இருந்தாலும் சரி, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, கவுன்சிலராக இருந்தாங்க, பகிரங்கமாக அவர் பேரை வந்து நாங்க மீடியாவுக்கு முன்னாடி நாங்க வந்து பேட்டி கொடுப்போம். அவங்களுடைய வேலை வந்து மக்களுக்கு பணி செய்ய வந்திருக்கிறாங்க. பொதுப்பணித்துறை அமைச்சர் சொல்லிட்டு ஒரு அமைச்சர் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் போது இவங்க எல்லாம் ஏன் தலையிடுறாங்கன்றது எங்களுக்கு தெரியல இது வரைக்கும் வந்து. ஆனா பாதிக்க போறது யாருன்னா சென்னையில உள்ள மொத்த கான்ட்ராக்டர் பாதிக்க போறோம் நாங்க வந்துட்டு. அதுக்காக தான் இவங்க வந்து நூதனமா என்ன பண்றாங்கன்னா அதுக்கு சைட்டு விசிட் சர்டிபிகேட் வைக்கணும்ன்றாங்க. யாரை கேட்டு அந்த சர்டிபிகேட் வச்சுக்கணும்னு எங்களுக்கே தெரியல. சரி 10 பேர் நல்லா இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா நாங்க 10 பேர் நல்லா இல்ல, அதிகாரிகள் தான் நல்லா இருக்காங்க தவிர எந்த ஒப்பந்ததாரும் இது வரைக்கும் நல்லா இருந்து சரித்திரமே கிடையாது. ஆனா ஆன்லைன் டெண்டர் பேர் தான் வைக்கிறாங்க. ஆனா ஆன்லைன்ல டெண்டர் யாரும் போறதே கிடையாது.
சைட்
சைட் விசிட் சர்டிபிகேட் இருந்தா மட்டும்தான் நீங்க டெண்டர் போட முடியுன்ற ஒரு கோட்பாடை கொண்டு வந்துட்டாங்க இவங்க வந்து. ஆனா இதை முழுக்க முழுக்க பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தான் கொள்ளடிக்கிறாங்க. இதை நாங்க பகிரங்கமா நாங்க எடுக்க போறோம் போது அதை மாண்புமிகு முதலமைச்சருடைய பார்வை வந்து பொதுப்பணி பக்கம் கொஞ்சம் திரும்பணும்னு எங்களுடைய நாங்க கோரிக்கை பண்றோம். ஏன்னா நாங்க அமைச்சரை பார்த்தோம், அமைச்சர் அது சரியான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. அதனால வந்து முதலமைச்சர் பார்வைப்பட்டா இந்த பொதுப்பணித்துறை திரும்பும், இல்லைன்னு சொன்னா நாங்க எல்லாம் சாகிற வரைக்கும் உண்ணாவிரதம் உட்கார போறோம்னு சொல்லிட்டு முடிவெடுக்க சொல்கிறோம்.
4 வருஷம் பணம்.
4 வருடமா பணம் வரல. அதாவது நீங்க உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், முதல் முதலா தமிழ்நாட்டுல சரித்திரத்திலே இல்லாதது ஒப்பந்ததாரர்கள் கைதானது. எப்படியும் நாங்க பணத்தை போட்டு வேலை செஞ்சுட்டு 4 வருஷமா பணம் வரல. அதை கேட்க போனதுக்கு எங்களை கைது பண்ணி ஒரு நாளுக்குள்ள வந்து ஒரு சத்திரத்தை அரசு வச்சிருந்தாங்க. இது தமிழ்நாடு அரசுக்கும் தெரியும், அதிகாரிகளுக்கு. ஆனா இது நாள் வரைக்கும் அந்த அதிகாரிங்க அதை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படல. அவங்க நல்லா வந்து லஞ்சம் வாங்கிக்கிட்டு சம்பளத்தை வாங்கி நல்லா சௌபாகியமா இருக்கிறாங்க. இதுல கஷ்டப்படுறது யாருன்னா கான்ட்ராக்டர் தான். வாங்கின பணத்துக்கு வட்டி கட்ட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறோம். இதை தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த அவசர செயற்குழு கூட கூட்டி வைக்கிறோம் நாங்க. என் பேரு குணமணி, இந்த சங்கத்தின் நிறுவன தலைவர் நானு.